இது Salem பக்கத்துல இருக்கிற ஊத்துமலை. சேலத்துல, Salem பக்கத்துல இல்ல, சேலத்துல தான். எருமாபாளையம் ரோடு பக்கத்துல இருக்கு இது ஊத்துமலைன்னு சொல்லிட்டு. இங்க சிவன் கோயில், பெருமாள் கோயில், முருகர் கோயில் மூணுமே இருக்கு. இதோ பாருங்க, அது வந்து பெருமாள் கோயில். இங்க இருக்கிறது வந்து சிவன் கோயில். அது அந்த பக்கம் இருக்கிறது வந்து முருகர் கோயில். அது வந்து முருகர் கோயில். நிறைய கட்டிட்டு இருக்காங்க இப்பதான். இன்னும் இங்க இருந்து பார்த்தா Salem ஃபுல்லா வியூ தெரியுது. இதுதான் சூப்பர். இங்க இந்த இடத்துலயே சூப்பர் பாத்தீங்கன்னா இதுதான். செம்மையா இருக்கு. கூட அங்க போய் என்ன பார்த்தா இன்னும் நல்லா தெரியும். நான் கோயில் உள்ளெல்லாம் போகல, கோயில் பூட்டிட்டாங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. கோயில் உள்ள போகல, பட் வெளியில மட்டும் நல்ல வியூ பாருங்க. கோயில் சேலமே தெரியுது பாருங்க. அங்க இருந்து வியூ அது இருந்து ஃபுல்லா. இங்கேயும் ஒரு மலை இருக்கு, அது என்ன மலைன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த மலையோட வியூ பாருங்க. மேபி ட்ரெக்கிங் போறவங்க அந்த மாதிரிக்கு போறதுனா கூட போகலாம் போல. எந்த அளவுக்கு அது இதுன்னு தெரியல. காரே வருது, இது வரைக்கும் கார் வருது. டூ வீலர்லேயும் வரலாம். கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு இது. ஆனால் இங்க பாருங்க, ரோடு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். அந்த பைபாஸ் நல்லா வியூ. இந்த மலை பேர் ஊத்துமலை. இங்க வந்து முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸ். ஊத்துமலை முருகன் கோயில்னு சொல்லிட்டு முருகன் வந்து ரொம்ப ஃபேமஸ். தெரியுது இல்லைங்களா? சேலமே சுத்தி சுத்தி எல்லாம் மலை தானே. இந்த சைடும் இப்ப தெரியுது பாருங்களேன். அதுதான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.